ஹாய்.
ஹலோ கைஸ், வாழ்க்கையில் ரெண்டு விஷயம் கரெக்டாக பண்ணணும். ஒன்று, ஏதோ ஒரு விதத்தில் சாதனை பண்ணும், நம்ம அளவில் மற்றவங்க ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல. அடுத்தது சாதனை பண்ணும், அந்த படத்தை படைச்ச சாதனையை வந்து அனுபவிக்கணும். இன்றைக்கி என்ன அளவில் வந்து ஒரு சாதனை, ஸோ அதை இன்றைக்கி நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
பாய்.
பொதுவாக நாம தான் நினைப்போம் மற்றவங்க நம்மளை பற்றி நினைப்பாங்க, அது பண்ணுவோம் இது பண்ணுவோம், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்கள பற்றி அவங்க வாழ்க்கையை நினைக்கிறதுக்கே நேரம் இருக்காது. ஸோ இதுலேருந்து நம்மளை எங்கே நினைக்கிறது, நம்மளை எங்கே பாராட்டுறது? எப்போ நம்ம வந்து வெற்றின்னு நினைக்கிறோமோ அதை நாமளே வந்து கொண்டாடினோம். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது கொண்டாடிட்டோம்னா அந்த இடத்துலையே முடிஞ்சு போயிடும், மற்றவங்ககிட்ட எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கும். நம்ம வெற்றியை கொண்டாடுறதுக்கு இல்லை நம்மளை நம்மளே பாராட்டிக்கிறதுக்கு பெரிய அளவில் செலவு பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு டீ குடிச்சு ஒரு சாக்லேட் சாப்பிட்டு கூட நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் லீவில் இருக்கேன், இது எனக்கு தேவைன்னு படுது. இதில் ரெண்டு, என்னுடைய குடும்பமும் வந்து ஒரு விதத்தில் வெளியில் போகுது, மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னொன்று எனக்கு தேவையான பாராட்டுதலும் வந்து எனக்கு நானே கொடுத்துக்கிறேன். ஸோ இப்படி தான் வந்து இந்த விஷயத்தை நான் பார்க்குறேன்.